பணம் இருக்குது சார், நாலாயிரம் கோடி இருக்குது சார். சமந்தா போனால் சோபிதா, சோபிதா போனால் வேற பார்த்துக்கலாம். என்ன என்ன இப்போ என்ன என்ன சொன்னார் அவர்? சொன்னது சொன்ன நமக்கு சௌகரியமாயிடுச்சு. யார் ஜோதிடர் என்ன சொன்னார்? இந்த சோபிதாவுக்கு அப்புறம் இன்னொரு திருமணம் இருக்குது, பண்ணிட்டே போச்சு. அப்போ இதே ஒரு காரணம் காட்டி நாளைக்கு ஈஸியாக சோபிதாவை கட்டி விட்டு அடுத்தது வந்து இன்னொரு ராதிகாவை கூப்பிடு, இல்லை வேறு எவ்வளோயாவது ஒருத்தி கூப்பிடு, அப்படி கல்யாணம் பண்ண போனவங்க என்ன தான்டா உங்கள் கதை. அவனை பா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் அவனுக்கு இன்னும் வந்து பால் மானம் மாறாத முகம் மாதிரி தெரியுது நாகசைதன்யாக்கு. இந்த பால் முகம் சொல்லுவாங்கல்ல, குழந்தைங்களாம் இருக்கும் தெரியுமா? இல்லை ஐயோ இப்படி சொன்ன சாக்லேட் பாய் சொல்லுவீங்களா? அந்த சாக்லேட் பாய் மில்க் பாய்னு ஒன்றா சொல்லுங்கள். முகம் அந்த மாதிரி இருக்குது. எனக்கு தெரியும் ஃபீடிங் பாட்டில் பாலை ஊற்றி கொடுத்தா ஒரு ஓரமாக உட்காந்து குடிக்கிறதா அந்த சின்ன பசங்க எப்படி குடிச்சிட்டு இருக்கும் டிவி பார்த்தோன்னா, அந்த மாதிரி இருக்கணும். இவர் குறி வைக்கிறார் ரைட்டு, அவர் நம்பிக்கை வைக்கணும்ல. இவர் யார் வேணாலும் போயிடலாம். ஏதோ இந்த பொண்ணு நம்பிடுச்சு சோபிதா, சரிங்களா? அது உண்மையிலேயே அறிவுள்ள பொண்ணாக இருந்தனாக்கா இது ஏற்றுக்கினே இருக்காது அவனை. நீங்கள் வந்து விவாகரத்து பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கான காரணத்தை பாருங்கள். காரணமே இல்லாத விவாகரத்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் parthiban மாதிரி கவிதை எழுதின்னு கூடாது. நம்ம பார்த்திபா தான் இந்த ஆர் பார்த்திபனா தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படியே போன பொண்டாட்டியை பற்றி உருகி உருகி பேசி கிடக்கிறான். இல்லை நான் சினிமா படம் ரஞ்சித்னு கேட்டான், டைவர்ஸ் பண்ணிவிட்டு அதே பொண்டாட்டி மறுபடியும் கல்யாணம் பண்ணான். டைவர்ஸ் பண்ணியாச்சு சார், திருப்பி அதே பொண்டாட்டி கல்யாணம் பண்ண தப்பு ஒன்றும் கிடையாது. இங்கே என்ன இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு எங்கடா மானம் ஈனம் சூடு சொன்ன ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். பெரும்பாலும் நடிகர்கள், நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன், நடிகர்களுடைய ஒழுங்கற்ற நடிகர், சில நடிகர்கள் நல்லா போட்டுங்க, நடிகர் பொதுவாக போட்டுக்காதீங்க, சில நடிகர்களின் ஒழுங்கற்ற வாழ்க்கை சமூகத்தை கெடுக்குது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguvera ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமந்தாவும் நாக சைத்தன்யாவுக்கும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் வேணுசுவாமி பண்டிட் சொல்லிட்டு ஜோதிடர் ஜோதிடர்னாலே ஒரு ஆருடம் சொல்கிறவங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை ஜோதிடர் தானே அவரு.
ஆனால் ஒரு ஆசிரமம் வச்சு வேறு ஏதோ பண்ணுறாருன்னு தெரியல.
இவனுங்க சாமியார் ஜோதிடர்லாம் திரு இவனுங்க திட்டு பசங்க சார்.
சாமியார் பண்டிட்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
இவனுங்க ஜோதிடர்களாவது ஒரு அளவு, அந்த சாமியார்கள்லாம் திட்டு பசங்க. சரி விடுங்க.
ஆ நான் சொன்னேன் அது அதுக்கப்புறம் அதே மாதிரி பிரிஞ்சுட்டாங்க, நான் சொன்னதை கேட்கல. இப்போது சோபிதாவும் நாக சைத்தன்யாவும் என்கேஜ்மெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. அதுவும் ரொம்ப நாள் நீடிக்காது. ஸோ இவங்களாவது ஒரு மூணு வருஷம் வாழ்ந்தாங்க. ஒரு நான் என்னோடய பார்வையில் அது ஐம்பது பர்சன்டேஜ் தான், இது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட நிலைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது அவங்க சீரியஸாக எடுத்துப்பாங்களா? இது இவர் சொல்கிறது ஒரு பிஸ்னஸ் சொல்கிறாரா?
இல்லை பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஜோதிடம் என்பது நம்பிக்கை. என்ன சொல்கிறோம்னா கடவுள் என்பது கூட நம்பிக்கை தான் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்குது. எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, பட் இயற்கைன்னு ஒன்று இருக்குது, அதை நான் நம்புகிறேன்.
ஒரு பாசிட்டிவான ஒரு பவர் இருக்குன்னா ஒரு நெகட்டிவ் பவர் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் உடனே இப்படி அப்போ வந்து கடவுள் இருக்குதுன்னு சொன்னால் அப்போ பேயும் இருக்குமா அப்படின்னு கேட்காதீங்க, சரிங்களா? நான் கடவுள் நம்பிக்கை எனக்கு இல்லை, ஆனால் பேய் இருக்குதான்னு கூட நான் கொஞ்சம் ஆராய்ச்சிலாம் கூட பண்ணேன். ஆனால் அப்படி எதுவும் இருந்த மாதிரி தெரில, சரிங்களா? நானும் பார்த்துட்டேன், இது வரைக்கும் பேய் எதுவும் என் வாழ்க்கையில் கிராஸ் ஆகலை. ஸோ அதனால் கடவுளையும் நான் நம்பலை, வந்து பேயும் நான் நம்பலை. ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவாக ஒரு பவர் இருக்குது, நெகட்டிவாக ஒரு பவர் இருக்குது. ஆனால் அது இயற்கையோட தொடர்புடையதாக நான் நினைக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து இப்போ பிறப்புன்னு ஒன்று தான், ஒரு இறப்புன்னு ஒன்று இருக்க தானே செய்யுது இல்லையா? அந்த மாதிரி நான் வந்து அதை எடுத்துக்கிறேன். பட் இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு நம்பிக்கை இருக்குது, அதை டிக்ளேர் பண்ணிட்டா நமக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ நீங்கள் இந்த கேள்விக்கு என்ன நான் கரெக்டாக பதில் சொல்லணும்னா, அவர் வந்து ஜோதிடர் சொல்கிறாரு என்னன்னாக்கா, நான் வந்து சமந்தாவுக்கும் நாகசைதனாவுக்கும் விவாகரத்து நடக்கும்னு நான் சொன்னேன், நடந்தது. அந்த நாட்கள் உள்ள குறைவான நாட்கள்லேயே வந்து இப்போ நடக்கிற இந்த திருமணத்தோட வந்து இதுவும் கூட ஒரு விவாகரத்தில் முடியும், அவர் மூன்றாவது திருமணத்தை நோக்கி நகர்வார் அப்படின்னு கூட சொல்கிறார்.
அதுவும் ஒரு நடிகை.
அது ஒரு நடிகைன்னு வேறு சொல்கிறாரு. பட் இது எவ்வளோ தூரம் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறத விட நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லாமல் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து அவங்க பேசணும். யார் பேசணும்? இப்போ வந்து ஒரு பிரபலமான ஜோதிடர் ஆந்திரா முழுவதும் வந்து அப்படியே பற்றி எரியுது இந்த தகவல். அப்போ வந்து யார் பேசணும்னு கேட்டால் நாக சைதன்யா பேசணும், அல்லது அவர் சார்பாக இருக்கிறவங்க தந்தையாரோ யாரோ பேசணும். எங்கள் குடும்ப வழக்கத்தில் வந்து இந்த ஜோதிட ஜோதிடர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த ஜோதிடர் சொல்கிறது பொய், இவர் ஏற்கனவே வந்து நாக சைதன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் வந்து விவாகரத்து நடக்கும்னு சொல்லி இவர் எந்த தகவலும் வெளியிடலை, இவர் சொல்கிறது அத்தனையும் பொய், எங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை, நாங்கள் பகுத்தறிவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது மாதிரியான ஒரு செய்திகள் வரும்போது நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த இந்த மாதிரியான ஜோதிட நம்பிக்கையில் எங்களுக்கு வந்து கொஞ்சமும் ஈடுபாடு கிடையாது. அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த திருமணத்தை வந்து நாங்கள் முழு மனதோடு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் அதை சொல்லாமல் கடந்து போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே சிக்கல். என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நாளைக்கே வந்து இப்போ நம்ம ஊர் பொண்ணு தான் இப்போ சமந்தா, அதை கழட்டி விட்டானுங்க, சரிங்களா? இப்போ வந்து எனக்கு ஏதோ ஒன்று காரணம் சொல்லி கழட்டி விட்டானுங்க வச்சுக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் விவாகரத்துக்கு காரணம் வந்து ரெண்டு பேரும் வாய் திறக்காத போது நம்ம இப்படியும் கூட எடுத்துக்கலாம். என்னென்னு கேட்டால், ஏன்னா திருமணத்தை யார் முதல்ல பண்ணுறாங்களோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெளிவாக புரிஞ்சுங்க. ரெண்டு பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சிட்ட பிறகு யார் முதல்ல திருமணத்தை பண்ணுறாங்களோ அவன் தான் வந்து பார்த்தோன்னா பிரியணும்னு நினச்சிருப்பான். எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறத நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? யார் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரில் யார் வந்து முதல் திருமணம் பண்ணி முதல் வந்து திருமணம் பண்ணிக்கிறானோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த விவாகரத்தை கேட்டிருப்பான். இப்போ சமந்தா வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு நான் உங்களுக்கு கூட இன்னும் கூட விளக்கமாக செய்யுது. சமந்தா முதல்ல திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க தான் விவாகரத்து கேட்டிருப்பாங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டேன்னா, இப்போ நான் வந்து ஒரு விவாகரத்து வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடக்குது. அவரும் பிரபலமான நடிகை தான். அந்த நடிகை வந்து நடிகைக்குள்ள அவருடைய கணவரும் நடிகர், ரெண்டு பேருக்கும் விவாகரத்து நடக்குது.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வந்து கேட்குறதுன்னு கேட்டால் அந்த பெண் தான் கேட்குறாங்க, நடிகை தான் கேட்குறாங்க. இவர் வந்து ஒரு நடிகர், விவாகரத்து வந்து அவங்க கேட்குறாங்க, இவர் வந்து வழக்கு நடத்துகிறாரு, கிட்டத்தட்ட கொடுக்குற ஸ்டேஜ் தான் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அவங்க வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு விவாகரத்து கேட்டவங்க யாரோட வராங்கன்னு கேட்டால் ஒரு நடிகரோட வராங்க, ஒரு நடிகரோட வராங்க. அப்போது அவங்க வந்து விவாகரத்து முடியுது, அடுத்ததான் அவங்க வந்து அந்த நடிகரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இது நான் நான் பார்த்த காட்சி சொல்கிறேன்.
அது tamil cinema
tamil cinema இல்லை, பொதுவாக சொல்கிறேன் நான். என் தமிழ் சினிமாவில் ஏங்க நடிகனுங்க இவனுங்க என்னங்க, இவனுக்கு என்னங்க வாழ்க்கை, உங்களை மாதிரி என்ன மாதிரி நினச்சிட்டிங்களா?
கதாநாயகி
நாம் எவ்வளோதான் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரே பொண்ணுடைய ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வாழறோம். ஏன் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொ
ஏன் இருங்க, ஏன் சொல்லுங்கள், ஏன் இங்கே இருக்கிற மொத்தம் நான் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரே பொண்டாட்டி, நாற்பது வருஷமாக ஒரே பொண்டாட்டி, சாகிற வரைக்கும் ஒரே பொண்டாட்டி வாழறோம். ஏன் காரணம் என்ன சொல்லுங்களேன் பார்க்கலாம். மூணே எழுத்து தான், அன்புன்ற மூணு எழுத்து வச்சு நம்ம திருமணங்கள் வந்து நடத்தப்படுது. அதுதான் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் அந்த அன்பு தான் நிற்கிது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பிரியாமல் இருக்கணும். செத்து போயிட்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரே, இப்போ நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். கணவன் இறந்த உடனே அடுத்த ஒரு நாள்லையோ அடுத்த ஒரு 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 பத்து நாள்லையோ ஒரு மாதத்துலையோ இறந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும். ஏன் அன்பு மூன்று எழுத்து, அங்கேயும் ஒரு மூணு எழுத்து இருக்குது. என்னன்னு கேட்டால் பணம். பணம் இருக்குது சார், நாலாயிரம் கோடி இருக்குது சார். சமந்தா போனால் சோபிதா, சோபிதா போனால் வேறு பார்த்துக்கலாம். என்ன என்ன இப்போ என்ன என்ன சொன்னார் அவர்? சொன்னது சொன்ன நமக்கு சௌகரியமாயிடுச்சு. யார் ஜோதிடர் என்ன சொன்னார்? இந்த சோபிதாவுக்கு அப்புறம் இன்னொரு திருமணம் இருக்குது, பண்ணிக்கிட்டே போச்சு, பண்ணிக்கிட்டே போச்சு. எவன் சார் கேட்க போகிறான்?
இல்லை, இந்த சாமியார் சொன்னது வந்து நடிகை தானே கல்யாணம் பண்ணுறாரு, எங்கே ஃபுல்லாக வாழ போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டி இருக்காரா?
உருட்டுறாரு. நான் நான் தான் சொல்லிட்டேன்ல, எனக்கு வந்து இது மொத்தமே எனக்கு வந்து இந்த ஜோதிடத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை சார்.
ஏன்னா சோபிதா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட்ல அந்த குறுந்தொகையை சொல்லி சொன்னாங்களா சார்.
ஜோதிட பாருங்க, என்ன பாருங்க, என்ன இழப்பு ஆனாலும் சரி எனக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை. எந்த இந்த இந்த ரோட்டில் உட்காந்து நிற்பாங்களா ஜோதிடர், அவங்க போக மாட்டேன், புரியுங்களா? ஒரே ஒரு தெரியாதனமாக அந்த கிளி ஜோசியத்தில் போய் வந்து உட்காந்து கேட்டால் அவன் ஏடாகரமாக சொல்லி விட்டான், சரிங்களா? அதுவே மிகப்பெரிய தாக்கமாயிடுச்சு. அது பெரிய கதை, அது சொன்னால் வேறு இன்னொரு தடவை நம்ம பேசுவோம் அதை பற்றி. அதில் நமக்கு இந்த ஜோதிடத்தில் எனக்கு நம்பிக்கையே இல்லை, சரிங்களா? அது பட்சி ஜோதிடமாக இருக்கட்டும், எந்த நம்புறோம் நம்பட்டும், நான் அந்த நம்பிக்கையை நான் கெடுக்க தயாராக இல்லை. யார் நம்புறாங்களோ அவங்க நம்பிக்கிட்டோம், எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நான் இங்கே சொல்ல வர்றது என்ன தெரியுமா, நாக சைதன்யா வந்து வாய் திறந்து பேசணும். நான் எனக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை, அதனால் நான் வந்து நான் இந்த திருமணத்தை முதல் திருமணம் பண்ணிக்கிட்டேன், அது விவாகரத்தை வச்சு. ரெண்டாவது இந்த திருமணம் நான் பண்ணுறேன், நான் சேர்ந்து வாழ்வேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை, என் வாழ்க்கையில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் வாழ்க்கை என் கையில் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சிச்சு, சரிங்களா? ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் கடந்து போகிறாங்கன்னு சொன்னால் இதையும் கூட நாளைக்கு ஒரு காரணமாக சொல்லலாம். இந்த சோபிதாவை கழட்டி விடும்போது எனக்கு அப்போவே ஜோதிடர் ஜோதிடர் சொன்னார், அதுலேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா சில சமீட்சைகள் தெரிஞ்சுது பிரியறதுக்கான, அதெல்லாம் அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு என்ன சார் இருக்குது? நான் நான் கேட்குற நடிகன்கன்னு சொன்னால் உடனே நிறைய பேர் நடிகர்லாம் கேவலம். உண்மையாக வாழக்கூடியவங்க, ஒற்றுமையாக வாழக்கூடியவங்க எவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வந்து ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிற இருக்கிறாங்க சார். ஒரு தடவை ஆர்எஸ் மனோகர்கிட்ட கேட்குறாங்க, தூர்தர்ஷன் ஒரு சேனல் வந்து தூர்தர்ஷன் வந்து கேட்குறாங்க நேர்காணலில், உங்களை மாதிரி ஒரு ஆங்கர் கேட்குறாரு சார், எல்லா கேள்வியும் கேட்டு கடைசியாக கேட்குறாரு, சார் நீங்கள் வந்து ஆர்எஸ் மனோகர் தெரியல, பழைய வில்லன், அவர்கிட்ட கேட்குறாங்க, சார் உங்கள் வந்து வாரிசுகள் இருக்கிறாங்களான்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு வாரிசுகள் கிடையாது, நான் என் மனைவிக்கு குழந்தை, எனக்கு அவ குழந்தைன்றார். இதுதான் சார் வாழ்க்கை. பொறுக்கிகள் என்றைக்கும் பொறுக்கிகள் தான். அது எல்லா இடத்துலையும் இருப்பான், எல்லா இடத்துலையும் இருப்பான். இதெல்லாம் பொறுக்கிகள் ரகம் தான். இதெல்லாம் போகிற போக்கில் கழட்டி விட்டுட்டு இன்னொருத்தர் நீ அந்த பக்கம் போ, நீங்கள் அந்த பக்கம் போ. நல்ல வேளை குழந்தை எதுவும் இல்லை, குழந்தை இருந்தால் அது நடு ரோட்டில் நிற்கும். கேட்டால் பணத்தை தூக்கி போட்டுருவானுங்க ஃபிக்ஸடில், அதுக்கு ஆளை கூட போட்டுருவானுங்க. அவ்வளோ பணம் இருக்குது சார் இவனுக்கிட்ட, அவ்வளோ பணம் இருக்குது. அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு ஒரு பத்து பேரை போட்டுருவான், தலா ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம், பெரிய அவனுக்கு கால் தூசிக்கு சமம். அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டா டாக்டர் கூட போட்டுருவான். அது அந்த குழந்தைய கணக்கு கவனிக்கிறதுக்கு அத்தனையும் போட்டுருவானுங்க. இது அச ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவான் சார். அஞ்சு லட்ச ரூபா ஒரு மாதத்துக்கு கூட செலவு பண்ணுவான் சார். எவ்வளோ அவ்வளோ பணம் இருக்குது சார் அவனுக்கிட்ட. குழந்தைங்க கூட அதான் அதான் பண்ணுறானுங்க நிறைய பேர். ஆனால் ஒரு தாய் தந்தை வளர்ப்பில் வரக்கூடிய அந்த குழந்தை வந்து வளருமான்னு கேட்டால் வளராது. அது வளர்ப்பு எப்படி இருக்கும்? ஒன்று ரெண்டு நல்லா வளரலாம், மீதியெல்லாம் பொறிக்காக வளரும். அப்பனும் அம்மாவும் இல்லாத பிள்ளைகள் ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் நல்ல பிள்ளையாக இருக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது தவறான பிள்ளைகளாக மாறிடும். தப்பாக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சில வார்த்தை பிரயோகம்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், சரிங்களா? ஆனால் இதுதான் உண்மை. நல்ல வேளை சமுதாவுக்கும் அவங்களுக்கும் குழந்தை இல்லை. நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல பேசணும். ஒருத்தர் ஜோதிடர் சொல்கிறாருன்னா அது ஈஸியாக நம்ம கடந்து போயிடுவார். அப்படின்னா நான் இப்போ நான்லாம் என்ன இப்போ இது மாதிரி எனக்கு ஜோ சொல்கிறதுக்கு ஜோதிடர் வரமாட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது வேறு விஷயம். நம்ம பிரபலமானவங்க கிடையாது, நம்ம சாதாரண மக்கள். ஆனால் இப்போ நாகசைதனா பேசணும். நான் ஜோதிடத்தை நான் நம்புகிறேன், இல்லை நம்பலை. நம்புறேன்னா நான் சொல்கிறேன், அது அவருடைய நம்பிக்கை நான் ஏற்றுக்கிறேங்க. ஆனால் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் வாழறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன், ஜோதிடத்தை பொய்யாக்குவேன். சூப்பராக எப்படி இருக்கும் சொன்னால் எப்படி இருக்கும்? நாகசைதனா வந்து என்ன சொல்லணும்? ஜோதிடத்தை நான் பொய்யாக்கி காட்டுறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இறை நம்பிக்கையோடு நான் போகிறேன். அது எதுனா வந்து சடங்கு இந்த அதான் சொல்லுவானுங்களே, அதுக்கு ஒரு டீம் இருக்குது.
பரிகாரம்
பரிகாரம், ஆ பரிகாரம் சரியான வார்த்தை சொன்னீங்க, பரிகாரம். அந்த பரிகாரத்தை வந்து பண்ணுறதுக்கு இவன்கிட்ட பல கோடி இருக்குது. இது ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம். என்ன பிரச்சனை எங்கேயோ போயிட்டு இந்த காளாஸ்தி கோயில் இதுக்கெல்லாம் நிறைய கோயிலுங்க இருக்கா சார், எல்லாம் வியாபாரம் சார்.
அவங்க ஊரில் தான் இருக்குது, ஆந்திராவில் தான்.
நீங்கள் வேறு இதெல்லாம் சொன்னால் இவனுக்கு தப்புன்னு கேட்டால் ஆந்திராவுக்கு எதிராக பேசுகிறேன்னு இவனுக்கு. இது வேறு ஏற்கனவே நமக்கு நல்ல பேர் இங்கே. இது இங்கே இருக்கிற கோயில் தான் கேட்டால் அங்கே போனாலும் அப்படி தான், எல்லாத்துக்கும் காசு. இது அங்கே போனால் கல்யாணம் ஆகிடும்ன்றவனுங்க. இது எவ்வளோ பேர் அங்கே போயிட்டு வந்து கல்யாணம் ஆகணும்னு சொல்லினுக்கிறான் நிறைய பேர். நம்ம அதெல்லாம் சொல்கிறது, நம்ம இப்போ இறை நம்பிக்கையை நம்ம கொச்சப்படுத்தலை. அவர் அவர் வேலையை செய்கிறாரு. நம்ம வந்து இப்போ நம்ம லைனுக்கு அவர் வர வேணாம், அவர் பிரச்சனைக்கு நம்ம போக வேணாம். கடவுள் இருக்கிறாரு இல்லைன்னு நம்ம அந்த சர்ச்சையே வேணான்ற நான். இது இருக்கிறோம் நம்ம வந்து ஒரு நம்புறவங்க கும்பிட்டு போங்கடா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் ஜோதிடம் வந்து நீங்கள் நம்புறியா நம்பலையா? அப்போ இதே ஒரு காரணம் காட்டி நாளைக்கு ஈஸியாக சோபிதாவை கட்டி விட்டு அடுத்தது வந்து இன்னொரு ராதிகாவை கூப்பிடு, இல்லை வேறு எவ்வளோயாவது ஒருத்தி கூடு, அப்படி கல்யாணம் பண்ண போனவங்க என்ன தான்டா உங்கள் கதை. திருமணம் என்பது எவ்வளோ ஒரு விஷயம் தெரியுமா? அது அற்புதமான விஷயம் சார். அது எவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்க. நான் நடிகர்லாம் ஏதோ வந்து இவங்க போகிற போகிற டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க இருக்கிறாங்க. நான் இதை இன்னைக்கு கூட ஒரு சேனலில் பேசி தான் வந்திருக்கிறேன். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இங்கே வந்து விவாகரத்து பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கான காரணத்தை பாருங்கள். காரணமே இல்லாத விவாகரத்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பா வந்து parthiban மாதிரி கவிதை எழுதின்னு கூடாது. நம்ம parthiban தான் இந்த ஆர் parthiban தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படியே போன பொண்டாட்டியை பற்றி உருகி உருகி பேசி கிடக்குறான். இவன் போயாச்சு, அது போயிட்ட பிறகு அவன் ஒரு கதையை சொன்னான். என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து என் புருஷன் தான், எனக்கு மட்டும்தான், இவன் வந்து ஊர் மேஞ்சான்ட்டு சீதா சொன்னுச்சு. சரிங்களா? இப்போ இவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அப்படியே உருகுறான். என்னன்னு கேட்டினா அவன் கேட்டினா, நான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன் ஒரு இடத்த, அந்த மிஸ் பண்ண இடத்துல அவன் ஒருத்தன் ஃபில் பண்ணிட்டான். என்னங்கடா இது வாழ்க்கையா என்னது
ஆனால் சீதா கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன parthiban அவர்கள் கல்யாணம் ஆகல.
சார்? அது நான் பெருமையாக எடுத்துக்கிறேன், பெருமையாக எடுத்துக்கிறேன். இன்னும் சொன்னால் ஒரு பெருமையாக ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன், பெருமையாக ஒரு வார்த்தையை சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்று மகளுக்கும் ஒரு பொறுப்பான தந்தையாக கல்யாணம் பண்ணி வச்சல, அது வரைக்கும் கரெக்ட். அம்மா வந்து பாட்டு, அந்த பாட்டியை பாராட்டணும் முதல்ல. யார்? parthiban அவங்க அம்மாவை பாராட்டணும் முதல்ல. ஒரு அம்மா ஸ்தானத்தை வந்து பண்ணி அதெல்லாம் கரெக்டு. இப்போ எதுக்கு இந்த உருகி உருகி எழுதி கிடக்குற? ஒன்று அவளோட சேர்ந்து வாழ்ந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு ஒரு ட்ரையல் வேணும்னா நீங்கள் ரஞ்சித் இருக்கலாம், ரஞ்சித் இருக்கான்ல, எந்த ரஞ்சித்து? இந்த நான் சினிமா படம் ரஞ்சித்னு கேட்டான், டைவர்ஸ் பண்ணிவிட்டு அதே பொண்டாட்டியை மறுபடியும் கல்யாணம் பண்ணான். ஆமாம், டைவர்ஸ் பண்ணியாச்சு சார், திருப்பி அதே பொண்டாட்டி கல்யாணம் பண்ண தப்பு ஒன்றும் கிடையாது. இங்கே என்ன இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு எங்கடா மானம் ஈனம் சூடு சொன்ன ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இருந்தால் இருக்கிறவன் தான் கவலை பண்ணும். உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவங்க தான் இந்த மானம் ஈனம் சூடு சொர்ணம் இதெல்லாம் உங்களுக்கு தான் ஒன்றும் கிடையாது. இல்லை, டைவர்ஸ் பண்ணிட்டு திருப்பி அதே பொண்ணு மறுபடியும் திருப்பி இன்னொரு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும். அதோட பண்ணிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஆகி வந்து இது திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதே பொண்ணுடைய கல்யாணம் பண்ண. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த கவிதையெல்லாம் எழுதிக்கின்னு அப்படியே மீடியாவில் உட்காந்து அப்படியே பேசிக்கின்னு பண்ணிக்கிட்டா அது முடிஞ்சு போச்சு. அங்கேயே வாழலை. இங்கே வந்து ரஞ்சித் வந்து ஒரு திருமணம் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு, அது அதையும் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அதே மாதிரி இப்போ வந்து சீதா வந்து ரெண்டாவது ஒரு கணவரை வந்து விவாகரத்து பண்ணிட்டு திருப்பி வந்து இவங்க பண்ணிக்க போகிறாங்க. நம்ம என்னடா நாகசைதன் ஆரம்பித்து இங்கே வந்துட்டு நினைக்காதீங்க. இங்கே ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு இங்கே எல்லாம் ஒன்று தான் இந்த விஷயத்தில். நடிகர்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நடிகர்கள் நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன், நடிகர்களுடைய ஒழுங்கற்ற நடிகர், சில நடிகர்கள் நல்லா போட்டுங்க, நடிகர் பொதுவாக போட்டுக்காதீங்க, சில நடிகர்களின் ஒழுங்கற்ற வாழ்க்கை சமூகத்தை கெடுக்குது. எழுதிங்க, சொல்கிறது சேகுவாரா. சமூகத்தை வந்து ஏன்னா நீங்கள்லாம் வெளிச்சத்தில் இருக்கிறீங்க, உங்களெல்லாம் வந்து பார்த்து இங்கே காப்பி அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஒழுங்கான வாழ்க்கையை வாழுங்க, சமூகத்துக்கு நல்ல வழிகாட்டியாக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இன்கேஸ் நாகசைதன்யாவுக்கு மூணாவது திருமணம் பண்ணுறாரு அப்படின்னா எந்த நடிகை, எந்த மாதிரியான நடிகைக்கு எந்த மாதிரி நடிகைக்கு அதான் சார், எந்த மாதிரி நடிகைன்னு டார்கெட்டாக இருக்கும்?
விட்டா நீங்களே போய் பண்ணி வச்சுட்டு வந்துடுவீங்க பொழுது. ஏ இப்போதாங்க ரெண்டாவது பண்ணுறாங்க
சவுத் இந்தியாவா?
சார். முதல்ல விஷயம் சார், அவனை பா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் அவனுக்கு இன்னும் வந்து பால் மானம் மாறாத முகம் மாதிரி தெரியுது நாகசைதன்யாக்கு. இந்த பால் முகம் சொல்லுவாங்கல்ல, குழந்தைங்களாம் இருக்கும் தெரியுமா? இல்லை ஐயோ இப்படி சொன்ன சாக்லேட் பாய் சொல்லுவீங்களா? அந்த சாக்லேட் பாய் மில்க் பாய்னு ஒன்றா சொல்லுங்கள். முகம் அந்த மாதிரி இருக்குது. எனக்கு தெரியும், ஃபீடிங் பாட்டில் பாலை ஊற்றி கொடுத்தா ஒரு ஓரமாக உட்காந்து குடிக்கிறா இந்த சின்ன பசங்க எப்படி குடிச்சிட்டு இருக்கும் டிவி பார்த்துன்னு அந்த மாதிரி இருக்கணும். அவனுக்கு போய் ரெண்டாவது கல்யாணமே எனக்கு தெரியும் ஜாஸ்தி. ஆனால் வயசுனும் அதிகம்னு சொல்கிறாங்க. அவங்களாம் பக்குவம் இல்லை சார், வாழ்க்கையோட தத்துவம் என்னன்னு தெரில.
இந்த கொரோனா வந்து நமக்கு பல தத்துவங்களை சொல்லி கொடுத்தது, ஆனால் யாவனும் படிக்கல.
அதான் சார், எந்த நடிகைக்கு குறி வைப்பாருன்னு கேட்குறேன். மூணாவது கல்யாணம் பண்ணாருன்னா சவுத் இந்தியாவுக்கு வைப்பாரா, நார்த் இந்தியாவில் வைப்பாரா?
நீங்கள் வேறு த சார், நீங்கள் முதல்ல இந்த குறி வைக்கிறாருலாம் சொல்லாதீங்க, வேறு ஏதாவது வார்த்தை போடுங்க தயவுசெய்து.
சரி, டார்கெட் பண்ணுறாரா?
அப்படி சொல்லுங்கள், டார்கெட் சொல்லுங்கள். நீங்கள் எந்த எந்த நடிகைக்கு குறி வைக்கிறாரு சொல்லிட்டு தயவுசெய்து விட்டுருங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் சொன்ன உடனே குறி வைக்கிறாருன்றதும் அவர் வந்து குறி வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். இவர் குறி வைக்கிறார் ரைட்டு, அவர் நம்பிக்கை வைக்கணும்ல. இவர் யார் வேணாலும் போயிடலாம். ஏதோ இந்த பொண்ணு நம்பிடுச்சு சோபிதா, சரிங்களா? அது உண்மையிலேயே அறிவுள்ள பொண்ணாக இருந்தனாக்கா இது ஏற்றுக்கினே இருக்காது அவனை. ஏன்னா மொத இப்போ எல்லாருமே சார் ஒரு விவாகரத்தாகி இன்னொரு திருமணம் சொன்னால் ஏன் விவாகரத்துன்னு கேட்பாங்களா? நீங்களே சொல்லுங்க, கேட்பாங்கல்ல. ஒரு விவாகரத்து நடந்திருக்கு, எதனால அந்த விவாகரத்து நடந்திருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தானே வந்து ரெண்டாவது பண்ணணும். அது தெரிஞ்சிருப்பாங்களான்றது சந்தேகமாக இருக்குது. இப்போ ரெண்டாவது இந்த பத்தாவது இந்த ஜோதிடர் சொல்லிட்டாரு. ஒருவேளை இப்போ அவங்க பார்ப்பாங்க, சூட் ஆகலைன்னா அவங்க ஒரு பக்கம் போயிடுவாங்க. இப்போது சமந்தா திருமணம் பண்ணல சார், நாளைக்கு பண்ணால் கூட கேட்க முடியாது. அந்த பொண்ணு வந்து ஒரு உறுதியாக நிற்குது, அது லவ் லவ்ன்றதுல ஸ்ட்ராங்காக நிற்குது அந்த பொண்ணு, வேறு யாரும் பண்ணிக்கல இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் அப்படி தான். அது ஒன்றும் பண்ணல. இந்த சோபிதா வந்து கேட்டால் இவன் கட்டி விட்டானு கேட்டால் இவனு ஐயோ நாகசைதனை நினச்சி அப்படியே வந்து சாமி கிட்ட போய் நின்று அப்படியே பாட்டு பாடினா இருக்கும். வேறு யாராவது பார்த்து அது கல்யாணம் பண்ணி போவோம். இப்போ இவன் மூணாவதோ வேறு எங்கன்னா ட்ரை பண்ணுவான், அவ்வளோதான் சார். இருக்கவே இருக்கு பணம் ஒரு இரநூறு கோடி. nagarjuna உடனே எடுறா செக் எடு என்ன கேட்டான், ஆமாம் சமந்தாவுக்கு ஒரு இரநூறு கோடி கொடுத்தா மாதிரி. அது வேணான்னு சொல்லிட்டாங்க, அது வேறு விஷயம், வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சோபிதாவுக்கு ஒரு இரநூறு கோடி கொடுங்க.
இல்லை, ஃபஸ்ட்டுக்கு இரநூறு, இதுக்கு இரநூறுனா எப்படி ஏற்று?
சரி, முந்நூறு முந்நூறு கோடி கொடுத்தாங்க. இப்போ என்ன உங்களுக்கு ஒரு நூறு கோடி கம்மினா ஒரு ஐநூறு கோடி கொடுத்துட்டு போகிறாரு. என்ன இப்போ சார் இவங்க வாழறதுலாம் ஒரு வாழ்க்கையா சார்? நீங்கள் வேறு, நான் சொல்கிறேனே, நான் பெரும்பாலும் சொல்ல எல்லா நடிகரும் நான் சொல்ல முன்ன சொல்கிறோம், சாதாரண குடும்பங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா இணைப்புரியாத வந்து வாழ்க்கை வாழறவங்களாம் இருக்கிறாங்க சார். நடிகர் நடிகர்ல பன்னாடைகள் இருக்குது. சில பன்னாடைகள் வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது, வாழ்க்கையோட தத்துவம் என்னன்னு தெரியாமல், வாழ்க்கையோட உன்னதம் என்னன்னு தெரியாமல், காதல்னா என்னன்னு தெரியாமல், அன்புனா என்னன்னு தெரியாமல், பிரியம்னா என்னன்னு தெரியாமல், நேசம்னா என்னன்னு தெரியாமல், பாசம்னா என்னன்னு தெரியாமல் பல பண்ணாடைகள் இருக்குது ஹரி. அதுங்களை பற்றிலாம் பேசி நம்ம நேரத்தை வீணடிக்கக்கூடாது. புரியுதா சொல்கிறது? உங்களுக்கும் நேரமாயிடுச்சு, எனக்கும் நேரமாயிடுச்சு, புரியுங்களா? இந்த இதுங்கெல்லாம் பண்ணாடைங்க, இதுங்கெல்லாம் இதெல்லாம் துப்பிட்டு போயிடணும் நம்ம. இது இதெல்லாம் அவன் நல்ல சாமியார்னு நினைக்கிறேன், நல்ல ஜோதிடர் அவன் உண்மையிலேயே. இதை வெளிப்படையாக அவன் சொன்னான் பார்த்தீங்கன்னா தைரியமா, அது உண்மையோ பொய்யோ அது நான் நடக்குது நடக்கலன்னு விஷயம். நான் சொன்னேன் சமந்தாவுக்கும் அவங்க பிரியும்னு சொல்லி சொன்னேன், நடந்தது. இவங்களுக்கும் நடக்கும்ன்றான். அடுத்தது சொன்னான் பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அங்கே. எது அவனுக்கு ஒரு வாழ்க்கையில் நம்பிக்கை வந்துடுச்சு. யாருக்கு? இப்போ வெறும் ரெண்டாவதும் டைவர்ஸ் ஆகிடும் சொல்லிட்டு போயிருந்தா, கடந்து போயிருந்தா பரவாயில்ல, மூணாவது திருமணமும் நடக்கும்னு சொன்னான் பாருங்க அந்த ஜோதிடர். அதுதான் அங்கே அவனுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு. யாருக்கு? நாகசைதனாக்கு. பரவாயில்ல, நல்ல ஜோதிடர் ஒரு. ரெண்டாவதும் இந்த விவாகரத்தை, மூணாவதும் ஒரு கர ஒரு திருமணம் நடக்குன்னு சொல்கிறாருல்ல, அப்போ அவருக்கு கொஞ்சம் திருப்தி ஆகிட்டு இருக்கும். நீங்கள் வெறும் ரெண்டாவது வரைக்கும் டைவர்ஸ் ஆகும்னு சொல்லி கடந்து போயிருந்தாக்கா நாகசைதனா யோச யோசனை பண்ணலாம். ஆனால் மூணாவது ஒரு நம்பிக்கை ஒளி கீற்று வருது பார்த்தீங்களா? இது ஒரு நம்பிக்கை ஒளி. மூணாவது நமக்கு வந்து ஒரு கல்யாணம் இருக்குதா போய் சொல்லுவான். என்ன சொல்கிறேன், nagarjuna கிட்ட நைனா நைனா தெலுங்கு ஆந்திராவில் அப்படி தான் சொல்லுவாங்க, நைனா தானே சொல்லுவாங்க. நைனா நைனா நானாகர் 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 நானாகர், எனக்கு இந்த ச ஜோதிடர் நல்ல ஜோதிடர், இவரே பிடிச்சி வைங்க, மூணாவதா மூணாவதாக ஒரு கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த வந்து நல்ல ஜோதிடர், அவருக்கு ஒரு ஐம்பது கோடி கொடுங்க, ஒரு அஞ்சு கோடியாவது கொடுங்க அப்படிதான். நான் பணம் சார் இவனுக்கிட்ட. அது சொல்லாத்துங்களா, ஒரு நாஞ்சில் சம்ப சொல்லுது, பணம்டா பணம். இவனுங்கெல்லாம் பணத்தை வச்சு வாழறவங்க சார். இவங்க காலைல எழுந்துக்கிறது தூங்குற வரைக்கும் பணம் பணம் சார். பணத்தாலேயே எல்லாமே பண்ணலாம்னு நினைக்கிறவனுங்க. இவன்கிட்ட எங்கே அன்பு தெரியும்? அன்புனா என்னன்னு கேட்பானுங்க, காதல்னா என்னன்னு கேட்பானுங்க, புரியுங்களா? இவனுக்கிட்ட போய் சமதா போய் நம்ம ஊர் பொண்ணு போய் மாட்டிக்கிச்சு, எவ்வளோ ரிலீவ் ஆகி வந்துடுச்சு, இன்னொன்று போய் மாட்டிக்கிச்சு, அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
நடப்பு சம்பவங்கள் குறித்து பல தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
சம்பவம்னு சொல்லிட்டீங்க.